ஒரு வழியாக சாப்பிட்டு வந்தாச்சு. இவங்க எல்லாம் வண்டியில் ஏற்றாங்கன்னு தெரியலையே. மழை வேறு வர கிட்டுது. சரி நம்ம வண்டியில் உட்காருவோம். மின்னல் பாருங்க இப்போ எப்படி வரும்னு, டக்குன்னு மின்னிட்டு போகுது பாருங்களேன். பாருங்க எப்படின்னு. என்னங்க எல்லாம் நம்ம ஆளுக்குள்ள உட்காந்துருக்காங்க. ஐயோ கண்டக்டரே போகலாமா?
ஐயோ அதான் எடுத்துட்டேல போயா. மழை வேற வருது, அந்த ரோட்டில் எப்படி நீ ஓட்ட போறியோ தெரில. அதுக்கு தான் அந்த வழியில் வேண்டான்னு நீ கேட்டியா? பாரு, நீ அந்த ரோட்டை பார்த்தோன்னே நீ மிரள போகிற பாரு.
என்னடா அந்த ரோடு ரோடுன்னு பயன்படுத்துகிற? மழை வரனால இப்படி பயன்படுத்துகிற? ஆனால் வண்டி எடுத்து நிற்கிறாங்க நிறைய பேர். எப்படி போகிறது? பஸ் வேறு ஓனால் தான் நம்ம திரும்ப முடியும். கார் நினச்சாலும் விலக மாட்டான் பார்த்தியா? இரு இரு, நம்ம ஏறி வந்து அப்படியே திருப்பிடுவோம். நம்மக்கிட்டே வா, இங்கே வழி கொடுக்காம நிற்கிறாங்க. நம்ம காரில் தான் உரசு நினைக்கிறேன். உரசலை உரசலை இப்போ அடி. ஏன்டா இத்தனை பேர் நிற்கிறாங்க தம்பி?
அந்த ரோட்டுக்கு பயந்து தான் எல்லாம் நிற்கிறாங்களாட்டுருக்கு. நீ போ, நீ போனால் தான் உனக்கு தெரியும். இந்த பாரு, அங்கே ஒருத்தன் வழியை மறைச்சு நிற்கிறான் பாரு.
இல்லை அந்த ரோடா நானான்னு பார்த்துறேன். இல்லை இருந்தாலும் இத்தனை பேர் இருக்கிறாங்களே, நமக்கே இப்போ பயம் வருதே. என்ன பஸ்காரனே வண்டி ரிவர்ஸ் எடு. தம்பி ஓவராக பில்டப் கொடுக்குறான். அப்பதான் அந்த ரோடை பார்க்க முடியும். நம்ம பாரு டேங்கர் லாரிலாம் அந்த ரோட்டில் தான் வந்துருக்கு. நீ வந்து அந்த பஸ்ஸை கொண்டு போகிறது ரோடு ரோடுன்னு பயன்படுத்துகிற நமக்கு. ஏன்னா டேய் வழியாக பஸ்ஸை எடுத்துட்டாரு, நம்மளும் போவோம். என்ன பஸ்ஸை எடுத்துட்டாங்க, எடுத்துட்டாரு. என்ன சொன்னா வாரம் கட்டிட்டாரு பாரு. மழை வேற என்னடா தம்பி எனக்கு இப்படியே வருது, அப்படியே ஒரு மழையாக இருக்குது. மழைனால தான் ரோடு ரோடுன்னு பயன்படுத்துறியா? இங்கிட்டும் பாரு டிராஃபிக்கு, எல்லா சைடும் டிராஃபிக்காக இருக்குது. நம்ம சரி நம்ம போகிற ரோட்டு தானடா தம்பி.
இந்த ரோடே தான், கவலைப்படாத, போ போ உள்ள போ. நான் ஏற்கனவே ஒரு கார்லேயே வந்து படாத பாடுபட்டேன், நீங்கள் பஸ்ஸில் வேறு உங்க கூட வந்திருக்கேன். பத்தாவது லக்கேஜ் வேறு பஸ்ஸில். இவங்கெல்லாம் என்ன ஆக போகிறாங்கன்னு தெரில. போ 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 போ.
இந்த ஈச்சர்காரன் இவ்வளோ பெரிய உருவத்தை கொண்டு வந்து வந்துட்டு இருக்கானே, கொஞ்சம் வழி ஒன்றுன்னு உனக்குலாம் தோணுதா? அங்கே பாரு ரிவர்ஸில் போகிறாங்க பாரு. ஏறி போங்களா. இந்த பள்ளத்தில் விழுந்துட்டான்னு நினைக்கிறேன் காருக்காரன். சரி விழுந்து எந்திரிச்சு போவேன், நம்ம போவோம். ஆமாடா தம்பி, நீ சொன்ன மாதிரி ரோடு இப்படி இருக்கு. இந்த ரோடுக்கு தான் இப்படி பயம் காட்டினியாடா? அங்கெல்லாம் பஸ்ஸு போயிருந்தா அடிச்சு இழுத்து. நம்ம பஸ் எப்படி தெரியுமா, 4 வீல் டிரைவ் மாதிரி வண்டி. பார்த்தியா, பழைய பஸ்ஸாக இருந்தால் இன்ஜின் குவாலிட்டி அப்படி எப்படி ஏறுது பாரு நம்ம வண்டி, ஜம்முன்னு ஏறுது பாரு. அங்கிட்டு என்னடா என்னடா அப்படியே செங்குத்தில் இறக்கமாக இருக்கு. ஆமாம், அதுக்கு தான் தம்பி இவ்வளோ பில்டப். பக்கத்தில் ஆனால் பெரிய கார் மாதிரி ஏதோ ஓடும் போல் இருக்கே.
உனக்கு அதை பார்த்தா ஆறு மாதிரி தான் இருக்கும். அது இப்போ சரியான இது டேம் மாதிரி. பார்த்து ஓட்டு வண்டியை, எடு எடு வண்டியை. இதுக்கே இப்படி மறைச்சா அப்படி இன்னும் போகிற ரூட்டை பார்த்தேன்னா அப்படியே மிரண்டு போயிடுவாங்க பாரு. எங்கேயோ போகிற பாரு. உன் ஸ்டேரிங் கண்ட்ரோல் உன் கையிலே இருக்காது பார்த்துக்க.
போட்டு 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 வண்டி எடு. பாரு தண்ணி எப்படி எங்க பார்த்தியா? கொஞ்சம் தண்ணி இறங்கி வேணா குளியா? காலைல குளிச்சியா நீ?
வேணா நிறுத்துறேன்டா, எல்லாம் குளிக்கிறீங்களா? லூசு பால, எல்லாம் குளிச்சுட்டு தான்டா வந்தோம் வண்டியில். அதுக்கு எப்படி சொல்லிட்டு இருக்கேன் பாடுறா. நீ வேகமாக ஓட்டி லெஃப்ட் சைடு ஒரு ஆட்டம் ஆட்டுறதுல நீ வெளியே போய் விழுற பாடுறாப்பா. பாரு, ஒரே வீடு மாதிரி வருது. என்னடா நம்ம கவர்மெண்ட் டிஎன்எஸ்சி இங்கே வந்து மாட்டியிருக்கு. ஆனால் ப்ளூ கலர் வண்டி நிற்கிது பாடுறா. ஏன்னா ஏறி வர வேண்டியதானே, அதுலேயே நின்றுட்டு இருக்க.
அட ஏப்பா கேட்குற, வண்டி இழுத்து போக மாட்டேங்குது, என்னன்னு தெரில.
ஆ போட்டு போட்டுனே, போ போ. அவர்லாம் போயிடுவார், அவர்லாம் கவர்மெண்ட் வண்டி, நம்ம தான் தனியார் வண்டி. இழுத்து போ. பாரு இந்த சைடு பள்ளத்தில் விட்டுறாத, எங்கிட்ட ஒரு ரோடு போகுது, அது இல்லை, இந்த சைடு போவாங்க. நீச்சல்காரெல்லாம் நின்றுட்டு இருக்காரு, எப்படி வர போகிறாரோ தெரில. சரி வரட்டும் எப்படியோ. நம்ம பாரு பார்த்தியா சைடில் எப்படி பள்ளம் இருக்குது பாரு. ஆனால் நம்ம அந்த வியூ காட்டினா பள்ளம் இல்லாத மாதிரி தெரியுது. ஆனால் சரியான பள்ளங்கள் இருக்குது. அந்த சைடு ஒரு செங்குத்தில் இறக்கம் இருக்கு பாருனே, பார்த்து போனேன். வண்டி இன்ஜின் கொஞ்சம் நல்லா இருக்கானே, என்ன பின்னால் வர, பார்த்து போ. ஓட்டிடுவேன் ஓட்டிடுவேன், பஸ் ஒரு வழி பண்ணிடுவேன் நீ, எனக்கு தெரியும். அதுக்கு தான் அந்த ரூட்டில் வேண்டான்னே. 30-40 கிலோமீட்டர் கம்மி ஆகுதுன்ட்டு இதில் விட்டு இப்போ பாரு வண்டி ஏற மாட்டேங்குது பாரு. ஏற்றிடு எப்படியாவது வண்டியை.
என்னடா தம்பி இவ்வளோ நேரம் நல்லா போச்சு, இப்போ வண்டி ஏறுவனா இருந்தது. ரிவர்ஸில் வந்து ஏற்றி பார்க்கணுமா? அவ்வளோ பெரிய மேடு இல்லையே இது. இந்த சவதிக்கு அதுக்கும் வண்டி அப்படியே ரோலிங் ஆகுது இப்போ பேக் டயர். அதனால தான் வண்டி கொஞ்சம் இது வாங்குது. நீ இந்த சைடே விட்டு போனால் இன்னும் இதுக்கு மேலே போக போக ஒரு மாதிரி இருக்குங்கிறியா, எப்படி ஏற போகுது தெரில. ரிவர்ஸில் வந்து ஒரு அழுத்த அழுத்துனா சரியாயிரும். வேறு இங்கிட்டு போய் ஏறணும் போல் இருக்கு. இந்த புல்லு இருக்குல்ல, அதில் கூட ஏறிடுதுடா வண்டி. அப்பாடி, அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா, ஏறிட்டடா ஏறிட்டா, அவ்வளோதான். வெரி குட் பஸ். பாரு ஜம்முன்னு பங்காரு எப்படி நிற்கிறான் பாரு. ஓரமாக நிற்கிறானான்னு பார்த்தியா, நம்மளுக்குனே வருவாங்க. இங்கே பாரு நம்ம க்ரீன் ஹெச்டிசி நிற்கிறா. அட ஏனே எல்லாரும் இப்படியே வந்து நின்றுட்டு இருக்கீங்க? இங்கிட்டு வா, கொஞ்சம் வழியாவது விட்டு நிற்கலாம்ல. பாரு இந்த வேனுக்காரன் அதுக்கு மேலே இருக்கான், நீ அதுக்கு மேலே இருக்க. வா வா வா. அப்போதான் ப்ளூ பஸ் அங்கே நின்றுட்டு இருக்கு, நீ இங்கே நின்றுட்டு இருக்க. நீ தான் கொஞ்சம் தைரியசாலியாச்சு, போக வேண்டியதானே.
அட ஏயா, இந்த வண்டியில் கிலோமீட்டர் கம்மின்னு இதில் ஒருத்தன் பேச்சை கேட்டு வந்து பாரு, வண்டி அங்கே இங்கேன்னு இது பண்ணி கையெல்லாம் வலிக்குதுயா.
தம்பி வண்டி வேறு ஏற மாட்டேங்குது. எல்லாம் தள்ள உண்டு, எல்லாம் தள்ளறதுக்கு ரெடி ஆக்கிங்க. நல்லா ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு தெம்பாக்கிங்க. வண்டி தள்ள தான் போகும். அந்த அவரும் வரணும், அவர் வரமாட்டாரு. கேட்டால் கை வலி கால் வலிக்குங்கிறாரு. வேறு எப்படி நிற்கிறாரு ஒரு ஸ்டைலாக.
நாங்கள் எப்படி தள்ளுறது இவ்வளோ பெரிய உருவத்தை? எப்படியா நீ தான் ஏற்றணும் வண்டியை. உன்னோட கைவரிசை இதில் காட்டு. நாங்களாம் தள்ள மாட்டோம் பார்த்துக்க. பின்னால் போகாத, பின்னால் வேன்காரன் வேறு இருக்கான். ஏற்கனவே இடிச்சு அதுக்குள்ளே தள்ளி வச்சிருக்கா நீ. இன்னும் இடிச்சேன்னா அங்கே அந்த டேமுக்கு போயிடுவான். வண்டியை நிறுத்தி நிறுத்தி போய் பாருண்ணே.
நான் இந்த ரூட்டில் போக சொல்லிட்டு இந்த ஒரு டீ கடை கூட இல்லையடா. ஒரு டீ கீது குடித்தா கூட கொஞ்சம் தெம்பாக வரும். ஒரு நானும் ரிவர்ஸ் போய் போய் ஏற்றி பார்க்குறேன், வண்டி ஏற மாட்டேங்குது. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. சரி, நம்மளும் இறங்கி போய் பார்க்க வேண்டியதான், வேறு வழி இருக்கான்ட்டு. சரி தம்பி, எல்லாத்தையும் வர சொல்லு டீ குடிக்க. பார்த்துருந்தங்க, திடீர்னு இந்த கிரீன் பஸ் வேறு இறக்கம், சல்லுன்னு வந்து வண்டியில் மோதிர போகுது. அதனால கீழே யாரும் நிற்காதீங்க. அண்ணா வரியா? ஒரு டீ சாப்பிட வரியா?
இப்போ தான் குடிச்சிட்டு வந்தோம். அந்த சைடு கொஞ்சம் தள்ளி போனால் நாங்கள் டீ கடை இருக்கும், போய் குடி.
வண்டிக்காரன் என்ன விட்டா பள்ளத்தில் போய் விழுவ போல் இருக்கு, பார்த்து போ. இங்கே இங்கெல்லாம் நீ நின்றுட்டே இருக்க வேண்டியதான். அடே சாமி, பின்னால் போகாதையா, பின்னால் பள்ளம் இருக்கு. இருக்க இருக்க பின்னால் போகிறான் பாருங்க. பாருங்க, ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ இந்த பின்னால் போயிட்டான் பாருங்க. ஆமாம், விழுந்துட்டான்னு நினைக்கிறேன். அந்த பாவி எப்படி போய் நிற்கிறான் பாருங்க. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இழுத்துட்டு வராரு பாருங்க. இவ்வளோ பெரிய லாரியை நம்ம பஸ் ஓட்டுறதுக்கே திணறோம், இவ்வளோ பெரிய லாரியை ஓட்டிட்டு போகிறாரு பாருங்க. இந்த ரோட்டில் இன்னும் எவ்வளோ தூரம் எப்படி போக போகிறாரோ தெரியல. சரி, அப்படியே போயிடுவார். நம்ம இதில் என்ன அந்த வண்டிக்கார மாதிரியே ரிவர்ஸில் வந்துட்டா போச்சு. இந்த கார்காரனும் ரிவர்ஸில் என்ன வண்டி மண் ரோடுங்கிறதுனால வண்டிலாம் எவ்வாறு பிரேக் அடிச்சாலும் சொன்ன வச்சு கேட்காம இழுத்துட்டு போகுது. இந்த பஸ்ஸெல்லாம் ஏறிடும் போல் இருக்கு, கேரளாக்காரன் பஸ் மாதிரி இருக்கு. நம்ம போய் ஒரு டீ அடிப்போம். ஆஹா, இங்கே எத்தனை கடை, தங்குறதுக்கு ரூமெல்லாம் இருக்குங்க. வாங்க, ஜம்முன்னு இருக்கு. ஒரு நல்ல ஒரு டீ ஸ்ட்ராங்காக போடல, குடிச்சிட்டு போய் தெம்பா இருக்கணும் பஸ். ஏன்னா இந்த ரோடை போட மாட்டாங்கண்ணே.
எங்கண்ணே நாங்களும் சொல்லி சொல்லி பார்க்குறோம், கேட்க மாட்றாங்க. கேட்டால் தானே, ஏகப்பட்ட வண்டி வருது.
பஸ்ஸுக்காரா எப்படி நிறுத்திருக்க பாரு வண்டி. கொஞ்ச நேரத்தில் வண்டியே கவுந்துரும் போல் இருக்கு. பேக் டயர் தூக்கிட்டு நிற்கிது பாருங்க. ஏன்னா ஐஸ்கிரீம்லாம் வச்சுருக்காங்க. பெசாட்டு எல்லாத்தையும் வர சொல்லி சாப்பிட்டு இதில் கொஞ்சம் டேரா போட்டுற வேண்டியதான்.